பாங்கான பூங்காவில் பற்பல இசை கூட்டி, பாங்கான பூங்காவில் பற்பல இசை கூட்டி மாங்குழல் இசை பாட,
மாங்குயில் இசை பாடே,
மாங்குழல் இசை பாடு மாமேகள் களித்தாட, மாங்குழல் இசை பாடு மாமேகள் களித்தாட ஓங்கார நாதமிது,
மாங்குயில் இசை பாடே, மாமீது தனித்தாடு, மாங்குயில் இசை பாடே, மாமீது தனித்தாட ஓம்கார நாதமிது.
தெய்வ ஓங்கார நாதமிது, ஓம்கார நாதமிது, தெய்வ ஓம்கார நாதமிது. ஆங்காரம் தன்னை மாற்றி அன்பொரு சிலம்பாக ஓங்கார நாதமிடும் உயர்ந்தவர் பழம் போற்று. தேமாங்கடல் புலிகோ
நான் ஆ, ஆ,
தேமாங்கடல் புலிகோ சீந்தமிழ் சுவையாக, தேமாங்கடல் புலிகோ சீந்தமிழ் சுவையாக சேதுராமதாசன் கூறும்,
சேது ராமதாசன் கூறும்,
சேதுராமதாசன் கூறும் திருவருள் தரும் இசைகள், சேதுராமதாசன் கூறும் திருவருள் தரும் இசைகள் ஓங்கார நாதமிது.
சேது ராமதாசன் கூறும் திருவருள் தருமிசையே, சேது ராமதாசன் கூறும் திருவருள் தருமிசை ஓம்கார நாதமிது.
சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தரம் கொண்டனது இந்த மிக சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தரம் கொண்டனது இந்த மிக சுந்தரம் கொண்டனது இந்த மிக ஓங்கார நாதமிது.
தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்தீகள் கடித்தாட.
தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடகா சத்திக்கும் கழித்தாடு.
தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்தீகள் கடித்தாட.
தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடகா சத்திக்கும் கழித்தாடு.
தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்தீகள் கடித்தாட. தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்தீகள் கடித்தாட. ஓம்கார நாதமிது
தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடகா சத்திக்கும் கழித்தாடு. தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடகா சத்திக்கும் கழித்தார். ஓம்கார் நாதமிது.
நான் மறிகள் செப்பிடும் பார் இனிதே தேன் மொழிகாள் தித்திக்கும் கலைதனிலே நான் மறிகள் செப்பிடும் பார் இனிதே தேன் மொழிகாள் தித்திக்கும் கலைதனிலே மன் ஒரு நீலைகருள் பிற ஒருவன் ஒரு நீலைகருள் பிற ஒருவன் ஒரு நீலைகருள் பிற ஒரு மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நீலத்து நீ கத்த தனத்தில் மிகுத்த மனத்தில் தக உதித்த தக குணத்தை தக வளர்க்கும் தக நீளத்தில் தக நிகழ்த்த தக தளத்தில் தக மிகுத்த மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்த்த தளத்தை மிக மனத்தில் உதித்த குணத்தை வளர் நிலத்தில் நிகழ்த்த தளத்தை மிக புவி போற்றும் ஞானவன் மீன் விடபவி செய்து ராமதாசன் புகழும் ததோம் தத்தஜோம் தத்தித்தஜோம் ததிங்கிடதம் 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 ததோம் தத்தஜோம் தத்தித்தஜோம் ததிங்கிடதம் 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 ததோம் தத்தஜோம் தத்தித்தஜோம் ததிங்கிடதம் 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 திங்கிடதம் திங்கிடதம் கிடதம்
ஓம்கார நாதமிது.
ஓங்காரே நாதமிது தெய்வ ஓங்காரே.
நாதமிது.
நன்றி. அன்பின் சிகரமாக ஆற்றலின் பிறப்பிடமாக வருகை தந்து அமர்ந்திருக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று முறையோடு நூலை கற்று அவையில் அமர்ந்திருக்கும் ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் மற்றும் நாடகத்தையும் விழாவினையும் மிகவும் சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் தேனி கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் மற்றும் இங்கே வருங்க மேடையிலே எங்களுக்காக மிக சிறப்பாக ஒளிபெருக்கி இயக்கிக் கொண்டிருக்கும் ஒளிபெருக்கி உரிமையாளர்களுக்கும் பாடலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ரசித்து கைதட்டி எழுப்பி எங்களுடைய பாடலுக்கு நல்வாழ்த்துக்களை கொடுத்த ரசிகர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினையும் நன்றி கலந்த வணக்கத்தினையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மற்றும் எங்களை எல்லாம் மிக சிறப்பான வகையிலே காணொலி பதிவின் மூலமாக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும். நான் பெரும்பாலும் யூடியூப் சேனல் எடுத்தாங்கன்னா நன்றியே சொல்ல மாட்டேன், அதை பேச மாட்டேன், யார் வந்தால் பேச மாட்டேன் இருக்கு. அதனால இங்கே சிறப்பாக எங்களை எல்லாம் பதிவு செய்து கொண்டிருக்கும், உண்மையை சொல்லிடணும்ல, பதிவு செய்து கொண்டிருக்கும் அன்பு அண்ணார். சேனல் நேம் என்ன? மேடை நாடகம். மேடை நாடகம் ஒளி அந்த மேடை நாடகம் வலையொலி அன்பு அன்னார் அவர்களுக்கும் மாசானம் அன்பு அன்னார் மாசானம் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இங்கு
இவரங்க மேடையிலே வள்ளி நாயக காட்சியளிக்கின்ற வல்லாளப்பட்டி சகோதரி எம் எஸ் கே கலைமொழி அவர்களுக்கு முத்துஇருளாயி அம்மன் வயரா சார்பாகவும் தேலி கிராமத்தின் பொதுமக்கள் சார்பாக.
போ எப்படா போவேன்னு துர்க்கா போச்சு. உண்மையை சொல்லிட்டு இருக்கேன் நான் மாட்டுக்கு.
இன்னைக்கு தான் உண்மையை சொல்லியிருக்கேன்.
உண்மைண்ணே, என் தம்பியை காட்டி கொடுக்க கூட நினைச்சேன். என் தம்பி ஃப்ரெண்டுடா, ஒன்றும் இல்லை. எங்கள் அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து கலைஞர்களை கௌரவப்படுத்திய நமது தேலி கிராமத்தார்களுக்கும், ஆமாம், அந்த ஊரினுடைய பெருமை அப்படிங்கிறது சாதாரண பெருமை கிடையாது. இந்த உலகத்திலே ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், மனிதனாக மட்டுமல்லாமல் சித்தராக மகானாக வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கை முறையிலே ஒழுக்கம் மட்டும்தான். ஒரு கல்வி அப்படிங்கிறது நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் கற்றுக் கொடுக்கக்கூடியது தான் நிச்சயமாக கல்வியாக இருக்கும். நல்லா படிச்சவங்க ரொம்ப பெரிய ஆளா இருந்து ஒழுக்க கேடாக இருந்தோ பணிவில்லாமல் இருந்தாங்களோ அந்த படித்த கல்விக்கே வந்து பயன் கிடையாது. அதனாலதான் கற்றதனால் ஆய பயனன்குள் வாழறிவான் நற்றால் தொழார் எனில் என்பது ஐயன் வள்ளுவருடைய வாக்கு. அதற்கிணங்க இந்த உலகத்திலே மிகப்பெரிய மகானாக வாழ்ந்து மறைந்த எங்களுடைய பசும்பொன் கண்டெடுத்த முடிசூடாத மன்னன் ஐயா முத்துராமலிங்க தேவரினுடைய ஆமா அவரை இந்த உலகிற்கு ஈன்று கொடுத்த தாயார், அருமை தாயார் இந்திராணி அம்மையார் பிறந்த மண்ணிலே கால் பதித்து இன்று இந்த நாடக நிகழ்விலே கலந்து கொண்டதற்கு இறைவனுடைய திருவருள் அப்படின்னு நினைச்சு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஆக இந்த வாய்ப்பினை வாரி வழங்கிய தேலி கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் இங்கே பலவாத்திய கலைஞராக அமர்ந்திருக்கும் என்னுடைய அன்பு தம்பி லட்சுமணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம். ரொம்ப நல்ல ரசிகர்கள். இந்த பகுதியில் பெரும்பாலும் ஒரு சில ஊர்கள்லாம் இருக்கு. உண்மையை சொல்லிடணும்ல, அவங்களாம் வந்து உண்மையாவே சொல்றோம், நாடகத்துக்கு வந்துட்டாலே ஏதாவது குடிச்சிட்டு ஏதாவது அலோன் பண்ணுவாங்களோ, நாடகத்தில் தொழில் பண்ண முடியாதோ, பாட முடியாதோ, பேச முடியாதோன்னு வருத்தம் இருக்கும். ஆனால் நம்ம ஊரை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டாச்சு இவங்க எல்லாம் எப்படி ரசிப்பாங்க அப்படின்னு. ஏன்னா பிறந்த ஆள் அப்படி, இங்கே இருக்கிற பிறந்த ஆளை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அந்த ஊர் எப்படிப்பட்ட ஊர் அப்படின்னு. ஏன்னா ஒரு ஊருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு நிச்சயம் ஒரு ஆளாகத்தான் இருக்கணும். ஆக அப்பேற்பட்ட இந்த பெருமையான இந்த கிராமத்திற்கு வருகிறதற்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஆக அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விழிக்கு துணை திருமண் மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த படிக்கு துணை அவன் பன்னிருதோளும் பயந்த தன்னை வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடான் மயூரமுமே என்ற அந்த முருகப்பெருமானை, சண்முகனை, சரவணனை, ஆறுமுகனை, தகப்பன் சுவாமியை, சுவாமிநாதனை, வெற்றி வேலனை, வேல்முருகனை, கந்தனை, குகனை, கடம்பனை, கார்த்திகேயனை, சண்முகநாதனை, சிவபாலனை, குருநாதனை, சக்தி மைந்தனை, கிருபாகரனை, தண்டாயுதபாணியை, செந்தில் வேல் முருகனை, இதுக்கெல்லாம் சிரிக்க கூடாது, ஞானவேல் ராஜனை வணங்கிவிட்டு இல்ல ஞானவேல் ராஜான்றது சாதாரண பேரா? இல்ல செந்தில் முருகன் தான், செந்தில்வேல் முருகன் தான் சாதாரண பேரா? முருகனுடைய ஒவ்வொரு பெயர்களுக்கும் ஒவ்வொரு விளக்கம் உண்டு. ஞானவேல், ஞானம் என்ற அடைமொழி ஒரே ஒரு ஆயுதத்திற்கு உண்டுன்னா முருகனுடைய வேலுக்கு மட்டும்தான். எல்லா சாமி கையிலையும் பெரும்பாலும் நம்ம தெய்வங்கள் பூரா கையில ஆயுதத்தோடு தான் இருக்காங்க. சிவபெருமான் சூலாயுதம் வச்சிருக்காரு. எங்க யாருக்காவது ஞான சூலாயுதம்னு பேர் இருக்கா? அம்பாய் கையில கத்தி இருக்கு, அதே மாதிரி அவகிட்டையும் சூலாயுதம் இருக்கு. கருப்பு சுவாமி கையில அருவா இருக்கு, அருவாக்கு ஞான அருவான்னு பேர் இல்ல, சாட்டைக்கு ஞான சாட்டைன்னு பேர் இல்ல, சக்கராயுதத்துக்கு ஞான சக்கராயுதம்னு பேர் கிடையாது. ஆனால் முருகன் கையில் இருக்கக்கூடிய வேலுக்கு மட்டுமே ஞானவேல் அப்படின்னு பெயர். ஏன்? ஞானத்தினுடைய அடையாளமாக விளங்கக்கூடியது அவன் ஏந்திய வேல். அப்பேற்பட்ட வேலவனை வணங்குவதை என்னுடைய தலையாய வேலையாக கொண்டு முதலில் முருகனை வணங்கலாம். அதன் பிறகு எங்க அப்பா வந்திருக்காரான்னு தெரியல. சண்முக நதி ஓரம் எங்கள் சரவணன் புகழ் பாடும் நல்ல பழனி மலை பதிகினிலே நாளோ திருநீர் மணக்குது திருப்புகழ் ஒலிக்குது, திருநீர் மணக்குது திருப்புகழ் ஒலிக்குது, மேலும் மகிழும் நடக்கும் ஆட்சி சிறக்குது. சண்முகநாதனை எங்கள் கார்த்திகை பாலனை சிந்தைகள் ஏற்றுவோம் எங்கள் சங்கரி மைந்தனை. சண்முக
சண்முகநாதனை எங்கள் கார்த்திகை பாலனை சிந்தையில் ஏற்றுவோம் எங்கள் சங்கரின் மைந்தனை.
சண்முக நதி ஓரம் எங்கள் சரவணன் புகழ் பாடும் நல்ல பழனி மலை பதிகினிலே நாடோ பன்னீர் நீராடி சம்மங்கி பூச்சூடி நின்றானே சண்முகன் சந்தன பூசி. ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண ஓம். பன்னீர் நீராடி சம்மங்கி பூச்சூடி நின்றானே சண்முகன் சந்தனம் பூசி. தங்கரதம் ஆடி வரும் வள்ளல் முகம் கோடி பெறும், தங்கரதம் ஆடி வரும் வள்ளல் முகம் கோடி பெறும், வள்ளல் கரத்தானே வாழ்வு வரும். குகன் என்றாலே மனம் பஞ்சாகும், பழனி மலையில் நடந்த வழியும் காற்றாய் பறக்கும் சண்முகநாதனே
எங்கள் கார்த்திகை பாலனை சிந்தையில் ஏற்றுவோம் எங்கள் சங்கரி மைந்தனை.
சண்முக நதி ஓரம் எங்கள் சரவணன் புகழ் பாடும் நல்ல பழனி மலை பதிகினிலே நாளோ தைப்பூச நாளிலே எள்ளு விலகிடமிலே ஆவி.
ஆவினன் கொடியிலே பெருகும் அருளே.
ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவண.
ஓம் சரவண ஓம் ஓம் சரவண ஓம்.
தைப்பூச நாளிலே எள்ளு ஆவினன்
நெல்லி விளை இடமில்லே ஆவினன் குடியிலே பெருகும் அருளே.
தங்கமயில் காவலனை தேடி வரும் காவடிகள் காவலை இறங்கியதோ மாறவிடோ குகன் என்றாலே
சுகமுண்டாகும்
பழனி மலைக்கு நடந்த வழியும் காற்றாய் பறக்கும். சண்முகநாதன்
சண்முகநாதனே எங்கள் கார்த்திகை பாலனே, எங்கள் சங்கரி மைந்தனே.
சிந்தையில் ஏற்றுவோம் எங்கள் சண்முக நதி போதோ எங்கள் சரவணன் புகழ் பாடும் என்ன பழனி மலை பதியினிலே நாளோ. குறிஞ்சி நன்றி. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐந்து வகை நிலங்கள். இந்த ஐந்து வகை நிலங்களிலே குறிஞ்சி இனம் சிற்றூரை பரிபாலனம் செய்து வரும் நம்பித்தலைவனுக்கும் நங்கை மோகினிக்கும் வள்ளி என்ற பெயரோடு வளர்ப்பு மகளாக வளர்ந்து வருகிறேன். குல வழக்கப்படி பருவமடைந்த பெண்கள் எல்லாம் திணைக்காவலுக்கு செல்ல வேண்டும். ஆண்கள் உழுது பயிரிட்டு வேட்டைக்கு செல்ல வேண்டும். இதுதான் எங்களுடைய இன வழக்கமே. அதற்கு இணங்க நாங்கள் எல்லாம் இன்று திணைப்புன காவலுக்காக போறோம். நான் மட்டுமல்ல, கூட துணைக்கு ஒரு தோழி வருகிறாள். தோழிக்கு துணையாக என்னுடைய அண்ணன் வருகிறார்.
இன்னைக்கு உங்க அண்ணன் வராரா?
ஆமா, இன்னைக்கு தோழி மாதிரி இருக்க புள்ள ரொம்ப நாளா விடுமுறையில இருக்கா, உடம்புக்கு சரியில்லையா?
அப்படியா?
ஆமா ஆமா, சொன்னோனே புரிஞ்சுக்கிட்டா, எல்லாம் சிரிக்கிறாங்களே. அதனால அண்ணனையும் தோழியையும் அழைத்து கொண்டு முருகனுக்காக செந்தனை கருந்தனை என்று என்னோட திணைகள் விதைக்கப்பட்டிருக்கிறது. நீங்களாம் நினைக்கலாம், ஒரு திணையவோ ஒரு எங்கேனாலும் விளைஞ்சிருக்கிறத காவலுக்காக ஆம்பளையாள் போகலாம், பெண்களை ஏன் அனுப்புறாங்க அப்படின்னு நினைக்கலாம்.
அம்மா
அது இவ்வளவு நகநட்டோட போதே இந்த பிள்ளை
இம்புட்டு நகையோட காட்டுக்குள்ள போலாமா?
காட்டுக்குள்ள போகலாம், நாட்டுக்குள்ளதான் போகக்கூடாது. கொள்ளை அடிக்கிறா என்னன்னே கவலைலாம் இல்லைண்ணே.
ஆ இல்ல, தங்க தங்க விற்கிற விலைக்கு இம்புட்ட போட்டு வந்தா எப்படி?
இதை இதை எடுத்துட்டு போனா கொண்டு வந்து திருப்பி இல்லை, இதை கொண்டு போயிட்டு அவரே கொண்டு வந்து கொடுத்துட்டு ஏமா புண்ணியவதி தெரியாம எடுத்துட்டு போயிட்டேன் வச்சுக்கன்னு கொடுத்துட்டு போயிடுவாரு. இல்லை அண்ணே, சும்மா கிடையாது. நான் என்ன சும்மா சொல்றேன்னா, இந்த ஒரு மோதிரத்தை நான் உங்கள்கிட்ட கொடுத்தேன்னா போதும், நீங்க வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு சும்மாவே சாப்பிடலாம்.
ஆ கொடுத்தா
ஏன்னா இதை கொண்டு போய் கடையில கொடுத்தீங்கன்னா உள்ள தூக்கி வச்சுருவாங்க, அதான் நடக்கும்.
அந்த நல்லதும் செய்ய
அதெல்லாம் வேற ஏன் எதுக்கு நான் செய்கிறேன், நீ அங்க போற, சும்மா சொல்ற. எப்படி பூரா வயிறை கட்டு. நம்ம
அப்படியே கொடுத்தாலும் நான் ஆளை காமிச்சிருவேன்.
நான் தான் கொடுத்தேன்.
என்னையோட சேர்ந்து நீ வந்துரு.
அண்ணே, நான் ஊர் தலைவரோட மகன், அப்ப இப்படிதான் செழிப்பா தான் இருக்கும்.
நான் ஊர் தலைவரோட மயன்.
நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி தானே, அப்படிதான் இருப்போம். அதனால அந்த வெயில காவலுக்கு போகணும். மின்னுவதெல்லாம் பொண்ணு இல்லை, அது இந்த அச்சய திருதியைன்னு ஒண்ணு இருக்கு. ஆமா, எல்லாருக்கும் தெரியும், பெண்களுக்கு தான் ரொம்ப தெரிஞ்சிருக்கும். அது அச்சய நிறைய இருக்காங்க.
பெண்கள் கூட்டம் இன்னைக்கு நிறைய இருக்கு சொல்லு.
பொதுவாக நகைச்சுவை நடிகர், அதாவது பஃபன் டான்ஸ் முடிஞ்சோன்னா எழுந்து போகக்கூடிய ஒரு சில ஊர்கள் இருக்கு. ஆனா நம்ம மக்கள் அப்படி இல்லை, விடிகிற வரைக்கும் இருக்கிறது மாதிரி தெரியுது உங்களை பார்த்தாலே. ஒரு நாள் தான், அதனால இருந்துருங்க, எழுந்திரிச்சு போயிடாதீங்க. தூக்கம் வந்தாலும் இங்கனே தூங்குங்க. பக்கத்துல வேற வீடு வாசம் இருக்கு, எனக்கு பயமா இருக்கு. தென் நடு காட்டுக்குள்ள மேடை இருக்கும், அது பயம் கிடையாது. ஏன் பன்னெண்டு ஒரு மணிக்கு யாரும் போக மாட்டாங்க பயந்துக்கிட்டு. ஆனா இங்க பக்கத்து பக்கத்துல வீடு இருக்குன்னு போய் படுத்து தூங்கிடுவாங்களோன்னு யோசனையா இருக்கு. போகாதீங்க, அப்படி இருங்க. ஏன்னா அச்சய திருதியைன்னு எதை சொல்றாங்க அப்படின்னா, பாஞ்சாலி திரௌபதி சூரிய பகவானிடமிருந்து அட்சய பாத்திரத்தை வாங்கினாள். ஏன்னா அவங்க எல்லாம் வனவாசத்தின் பொழுது உணவுக்கு வழி இல்லாமல் தவிக்கும் பொழுது சூரிய பகவான் கொடுத்த அந்த அட்சய பாத்திரத்திலிருந்து தேவையான உணவை சமைத்து சாப்பிட்டுக் கொண்டார்கள். அதை கொடுத்ததுனா அட்சய பாத்திர அட்சய திருதியை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இன்றைய சூழல்ல அட்சய திருதியை அப்படிங்கிறது நகை வாங்கினா பெருகும் அப்படின்னு எந்த நகை கடைக்காரர் பார்த்த வேலைன்னு தெரியல. ஒரு கிராமாவது நகை வாங்கணும்னு துடிக்கிறாரு. ஒரு கிராம் இன்னைக்கு என்ன சும்மா விற்கிதா? செய்கூலி சேதாரத்தோட ஒரு மோதிரத்தை வாங்கினோம்னா பதினோராயிரம் ஒரு கிராம், ஒரு கிராம் பதினோராயிரம். அப்போ வந்து ஒரு பவுனுனா ஒரு லட்சத்துக்கிட்ட வந்துருது. இனிமேல வரக்கூடிய காலங்கள்ல தங்க நகையை இல்லாட்டி தங்க கட்டியை கொண்டு போய் ஒரு அருங்காட்சியகத்துல வச்சுக்கிட்டு எல்லாரும் வேடிக்கை வாங்கணும். இங்க வாரு, இதுதான் தங்கமா, ஒரு காலத்துல நம்மளாம் போட்டு அனுபவிச்ச தங்கம் இதுதானா அப்படின்னு அந்த நிலை வந்துடக்கூடாது. அது என்னமோ தெரியலன்னு பல வருஷமா நகை கடைக்குள்ளேயே இருக்கு நகை. அந்த நகை புது நகையாம். நம்ம இன்னைக்கு வாங்கி கொண்டு போயிட்டு நாளைக்கு மாத்திரம்னா அது பழைய நகையாம். இது என்னையா கொடுமை! ஒரு நகை வாங்கணும் அப்படின்னா அந்த தங்கத்துல எப்பொழுதுமே வந்து நமக்கு அதிகபட்சமா லாபம் இருக்குன்றது தவறான சிந்தனை. கண்டிப்பா நஷ்டம்தான் இருக்கும். எதனால அப்படின்னா ஒரு தங்கத்தை முழுமையாக பொண்ணு இல்ல ஒரு ஒரு பவுனு ஒரு சவரனுக்கு சங்கிலி செய்றீங்க செய்றீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தங்கம்ங்கிறது ரொம்ப எப்படி சொல்றது இலகுவான உலோகம். அது ரொம்ப இலகுவானது. வெறும் தங்கத்துல எந்த ஆபரணமே செய்ய முடியாது, நிக்கவே நிக்காது. அதோடு செம்பு கலக்கணும். ஆறரை கிராம் தங்கம் இருக்குன்னா ஒன்றரை கிராம் செம்பு கலக்கணும் ஒரு பவுனுக்கு. இப்ப கொண்டு போய் நம்ம என்ன பண்றோம்னா ஆறு எட்டு கிராமுக்கும் தங்க காசை தான் கொடுக்குறோம். தங்கத்துக்குரிய விலையை எட்டு கிராமுக்கு கொடுக்குறோம். ஆனா அதுல ஒன்றரை கிராம் செம்புக்குரிய விலை. செம்பு எம்பிட்டு வரும் ஒரு கிராம் மிஞ்சி போனா சொல்லுங்க. அப்ப இதை கொடுத்துட்டு இதுக்கு செய்கூலி கூட பிரச்சனை இல்லை, அவங்க செய்யறாங்க கூலி கொடுத்துடலாம்.
சேதாரம்
சேதாரம்னு ஒண்ணு இருக்கு. ஒவ்வொரு கடைக்கு சேதாரம் மாறும். நகை நகை ஒன்றோடு ஒன்று ஒட்டி அப்படி ஒராசி அவர் செய்யும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் தங்க துகள்கள் கீழே விழுமா.
பெரிய கொள்ளை,
கீழே விழுகிற தங்கத்துக்கு நம்ம தானே காசு கொடுக்குறோம். அப்ப கீழே விழுகிற தங்கத்தை நம்ம கிட்ட எல்லாம் கொடுக்கணும். எங்க அவங்க வச்சுக்கனால தான் அவங்களாம் நல்லா இருக்கா, நம்மள அப்படி அதுதானே.
அதுக்கும் காசு நம்மகிட்ட வாங்கிடுவாங்க.
அதுல இன்னொன்னு என்னன்னா இன்னைக்கு வாங்கின விலைக்கு நாளைக்கு கொண்டு போய் விற்க முடியாது தங்கத்தை. அது அதை விட கொடுமையான செயல். அட்சய திருதியை என்பது நம்மால் இயன்ற ஒரு நோட்டு புத்தகமோ இல்லை வந்து கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இல்லை உணவோ இல்லை ஏதாவது ஒரு வகையில பணமோ ஏதாவது ஒன்றை தானம் தர்மம் செய்தோம் அப்படின்னா, உடையோ எதையாவது கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு பெருகும். கொடுக்கணும், தான தர்மம் கொடுக்கக்கூடிய நாள் தான் அட்சய திருதியை தவிர வாங்குற நாள் கிடையாது. அதனால அந்த மாதிரி பழக்கம் இருந்ததுன்னா அதெல்லாம் வேண்டாம். அந்த மாதிரி நாட்கள்ல சிலருக்கு கொடுக்கும் பொழுது அவருடைய மனது மகிழ்ச்சி அடையும். அதனால நமக்கு இறைவனுடைய திருவருள் கிடைக்கும். அது உண்மை. ஆமா, அந்த வகையில இப்ப நகைன்னு ஆரம்பிச்சோன்னா அங்க போயிட்டேன், இப்படியே ஒவ்வொன்றா ஆரம்பிச்சா ஒரு இடத்துக்கு போயிரும் போல, போயிருவோன்னே, பிரச்சனை இல்லை, அது அப்படியே இருக்கட்டும்.
போய்த்தானே ஆகணும். ரசிக்கப்படுற ஊர்ல பேசிட்டே ஆகணும்.
ரசிக்கிறாங்க, பார்த்தாலே தெரியும்.